ஸோ இது வீட்டு வழிமுறைகள் தான், எந்த சைடு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு ஆகாது. ஜஸ்ட் இந்த 2 வழிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்ரி மந்த் நீங்கள் செக் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக 2 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் வெயிட் குறையும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வெயிட் குறையணும்னு நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். 100% ரிசல்ட் வரும். அன்பு வணக்கங்க. ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம உடம்பு வெயிட் அதிகமாகிடுது. அது கம்மி ஏஜில் இருக்கிறவங்களுக்கும் அப்படி தான் இருக்குது. அதிகமான ஏஜில் 40 வயசு 45 வயசில் இருக்கிறவங்களுக்கும் வெயிட் ஏறிடுது. அது எப்படி குறைக்கணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி அந்த வெயிட்டை குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. எல்லாமே ட்ரை பண்ணுறீங்க, லேடிஸ் ஆகட்டும் ஜென்ட்ஸ் ஆகட்டும், எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, பவுட்ரு சாப்பிட்றீங்க, மாத்திரை சாப்பிட்றீங்க, இதுக்கு இன்னும் இப்போ கோர்ஸ்லாம் நிறையா வருது, பல லட்சங்கள் செலவு பண்ணுறீங்க. ஆனாலும் உங்களால் உடல் எடையை குறைக்க முடியல. ஸோ இது எப்படி குறைக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறதுங்க. டோட்டல் உடல் எடை இருந்தாலும் பரவாயில்ல, பெல்லி தொந்தி அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிற ஃபார்முலாவை நீங்கள் பயன்படுத்துங்க. எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடைக்காது. 100% ஜெயிக்கலாம். 100% மாதத்துக்கு ஒரு 2 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் தாராளமாக குறையும். சரிங்க, இந்த வெயிட் எதனால் ஏற்படுது? ஓவர் வெயிட் நமக்கு எதுக்காகுதுன்னா, ஃபஸ்ட்டு லேடிஸ் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கங்க. தைராய்டு இருக்குன்னா அதுக்கு பக்காவான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிற வழிமுறைகளை செயல்படுத்துங்க. பார்த்தீங்கன்னா இது எதனால் ஏற்படுதுன்னா, நம்ம உடம்புல வந்து ஒரு இம்பேலன்ஸ், அதாவது உடல்நிலையை சமன்படுத்துறது கரெக்டாக இல்லைன்னா வெயிட் ஏறும். அப்புறம் ஓவர் மெடிசன் இல்லை ஓவர் சிராய்ட்ஸ் அந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் நம்ம சாப்பிட்றது, ஒரு இம்ப்ராப்பர் ஃபுட்டு, எப்போ சாப்பிட்ணுன்னே கிடையாது. நைட்டு 8 மணிக்கு மேலே தான் பிரியாணியே சாப்பிட்றது, 10 மணிக்கு சாப்பிட்றது, நைட்டு 11 மணிக்கு சாப்பிட்றது, காலையில் 4 மணிக்கெல்லாம் இப்போ பிரியாணி கடை இருக்குது. அப்படி தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். ஒரு பிளான்டே கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டைஜஷன் இஷ்யூ நமக்கு இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்கும். நல்லா சாப்பிடுவோம், எல்லாமே பண்ணுவோம், டைமுக்கு விட நேரம் தவறாமல் எல்லாம் சாப்பிட்டுட்டே தான் இருப்போம். ஆனால் இந்த இஷ்யூலாம் இருக்கும், அதுக்காக எந்த ஸ்டெப்புமே எடுக்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் நேச்சர் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டே செய்கிற வேலை, நம்ம உடம்புக்கு வேலை கொடுக்குறதே இல்லை. இவ்வளோதாங்க முக்கியமான காரணம். ஓகேங்களா? இதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படின்னு பார்க்குறேங்க. ஒரு 2-3 ஸ்டெப் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொல்யூஷனுக்கு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ஃபிசிக்கல் எக்ஸசைஸ். அப்படின்னா என்னென்னாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களே தெரியாது. இல்லை சார் எனக்கு நைட் டியூட்டி இருக்குது, என்னால் பண்ண முடியாதுன்னா உங்கள் உடம்பு குறையாது. ஓகேங்களா? சீக்கிரம் நைட்டானால் ஒரு 8 மணி 9 மணிக்கு படுத்துடணுங்க. அதே மாதிரி காலையில் சூரியனை பார்க்குற அளவுக்கு எந்திரிச்சிங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ்னால் ரொம்ப பெரிய எக்ஸசைஸ்லாம் வேண்டாங்க, சிம்பிளான எக்ஸசைஸ். நம்ம உடம்புல ஒரு 9 ஜாயிண்ட் இருக்குது. கை கால் ஸ்கூலில் சொல்லி கொடுப்பாங்க இல்லைங்க, அந்த 1 2 3 4 அதை மட்டும் செஞ்சால் கூட போதும். இல்லையா சைக்கிள் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. எலக்ட்ரிக் சைக்கிள் இல்லைங்க, ஆர்டினரி சைக்கிள் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. கீர் சைக்கிள் கூட வாங்கி வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்ட முடியுமோ ஒரு 1 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டரோ 3 கிலோமீட்டரோ போயிட்டு வாங்க. செல் எடுத்துகிட்டு போகாமல் போங்க. இதுதான் முக்கியமான கண்டிஷன். ஏன்னா அங்கே போயிட்டு பாட்டு கேட்டுட்டு செல்ஃபோன் பேசிக்கிட்டே போகிறது பிரயோஜனம் இல்லை. ஓகேங்களா?
ஸோ சைக்கிளிங் பண்ணுங்கள், இல்லை வாக்கிங் பண்ணுங்கள், இல்லை பக்கத்தில் ஏதாவது பார்க் இருக்குன்னா யாருக்கிட்டையும் பேசாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் காலையில் சூரியனை பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. இந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கட்டாயம் நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஃபுட்டு. ஃபுட்டை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கே தெரியும் என்ன ஃபுட்டு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை மீறி தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஒரே ஒரு கண்டிஷன், நைட்டு 7 மணிக்கு மேலே எந்த ஃபுட்டையும் சாப்பிடாதீங்க. 6 மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது. மீறி போச்சுன்னா 7 மணிக்குள்ளே சாப்பிடுங்க, ஹெவியாக சாப்பிடாதீங்க. இவ்வளோ தான் கான்செப்ட்டு. 3 வேளையில் ஒரு வேளையாவது ஒரு ஃப்ரூட்ஸ் இல்லை வெஜிடபிள்ஸ், பொரியல், கூட்டு அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க போதும். கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணிவிடுங்க. இட்லி, ஓகேங்களா, அந்த மாதிரி ஐட்டத்தை கம்மி பண்ணிவிட்டு வேறு ஏதாவது நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு வேளை மட்டும் அரிசி உணவு எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் கான்செப்ட்டுங்க. காய்கறிகள் நிறைய சேர்த்திக்குங்க. உணவு முறைகள் உங்களுக்கு நான் சொல்லணும்னு சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதை எக்ஸிக்யூஷன் பண்ணுங்கள். கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணிக்கோங்க. எது எது சாப்பிடக்கூடாது, இதுதான் நம்ம ரொம்ப முக்கியங்க. ஒயிட் சுகர் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ப்ரௌன் சுகரும் வேணாம். பனங்கள் கண்டு ஸ்வீட்டுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம உடம்பு இறைக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள். ஒயிட் சுகர் 100% யூஸ் பண்ண வேணாம். டீ காஃபி வேண்டாம். ஃப்ரைட் ஐட்டம், ஹோட்டலில் போய் ஃப்ரைட் சிக்கன், ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் எதுவுமே சாப்பிட வேணாம். ஹோட்டல் ஃபுட்டை பர்மனெண்ட்டாக ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா அதில் ஆயில் பண்ணிங்கன்னா ரீயூஸ்டு ஆயிலே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கொழுப்பை அதிகமாக கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பேக்கரி ஐட்டம், ஏன்னா இன்றைக்கி இருக்கிற எல்லா பேக்கரி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டு, பப்ஸு, KFC, நீங்கள் சாப்பிட்ற பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மைதா மிக்சிங் இருக்குது. மைதா சப்பாத்தி டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நைட் ஃபுட்டு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், 6 மணிக்கு முன்னால் சாப்பிடுங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுங்க. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் இது தெரிஞ்சால் போதும். எக்ஸசைஸ் காலையில் பண்ணிவிடுங்க. இப்போது வீட்டு வழிமுறைகள் என்னங்கிறத சொல்கிறேங்க. 2 வழிமுறைகள் சொல்கிறேங்க. இதில் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டுமே ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து சளி பிடிச்சிக்கும் சார் எனக்கு இந்த ஃபுட்டு அப்படின்னு சொல்கிறதுனால வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு செலவில்லாமல் 2 ஐடியா நான் சொல்கிறேன். சிறப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டுமே ஃபாலோ பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை ரெண்டில் ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணாலும் பரவாயில்லைங்க. ஃபஸ்ட்டு ஹோம் டிப்ஸ் நீங்கள் பண்ண வேண்டியது, நைட்டு ஒரு 2 லிட்டர் வாட்டர், அதாவது 2 லிட்டர் வாட்டருக்கு என்னென்ன போடணும்னு சொல்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஒரு நாளைக்கு 5 லிட்டர் வேணுமா 6 லிட்டர் வேணுமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 லிட்டர் வாட்டரு பிடிச்சி வச்சுக்கோங்க, ஆர்டினரி வாட்டர். அதில் சீரகம் 15 கிராம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, பட்டைனா லவங்கப்பட்டை, பிரியாணிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்க, குமின் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 15 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி, கொத்தமல்லின்னா தனியா, கொத்தமல்லி இலை கிடையாதுங்க, கொத்தமல்லி தனியா, அது ஒரு 15 கிராம். நைட்டே ஃபுல்லாக அந்த தண்ணியில் 2 லிட்டர் தண்ணியில் 15 15 கிராம் போட்டுருங்க. காலையில் எந்திரிச்சிட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஆறணுன்னா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க.
கம்ப்ளீட்டாக நீங்கள் தண்ணி குடிக்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த வாட்டர் தாங்க யூஸ் பண்ணணும். அன்றைக்கி டே ஃபுல்லாக இது தாங்க யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஒரு 6 மாதம் 8 மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் நல்ல வெயிட் சேஞ்ச் வந்து நல்லா ஈஸியாக உங்களுக்கு தெரியும். எதுக்காக நான் சீரகம் போட சொல்லியிருக்கேன்? சீர் ப்ளஸ் அகம், நம் உடம்பை அகத்தை சீராக வைத்திருக்க பயன்படுவது சீரகம். இந்த சீரகம் பார்த்திங்கன்னா நம்மளோட டைஜஷன் இஷ்யூ கரெக்ட் பண்ணும், இன்டெஸ்டைன் நம்ம குடல் சம்மந்தமானது, ப்ளஸ் நம்ம ஸ்கின் டிசீஸ், ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு வச்சுக்கும். நம்ம இன்னர் ஆர்கான்ஸ் இருக்குது இல்லைங்க, எல்லா ஆர்கான்ஸையும் ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. நிறைய வேஸ்டேஜஸ் ஏதாவது இருந்தால் கூட ஈஸியாக கிளியர் பண்ணிவிடும். அதனால தான் சீரகம் நம்ம யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது பட்டை, சினாமோன். அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னாங்க, இம்பேலன்ஸ் சரி பண்ணுறதுக்காக, நம்ம உடம்புல இம்பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அந்த பட்டையை யூஸ் பண்ணுறோம். மூணாவது கொத்தமல்லி. கொத்தமல்லி எதுக்காக பயன்படுத்துகிறோம்னாங்க, நம்ம உடலினோட செயல்பாடுகளை 100% பர்ஃபெக்டாக ஹார்மோனை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து வெயிட் கம்மி பண்ணணும்னு இருந்தீங்கன்னா இது மூணுமே வீட்டிலே இருக்கும். இந்த பொருள் எதையுமே வெளியில் வாங்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் டெய்லி நீங்கள் ஒரு 5 லிட்டர் குடிக்கிறேன்னா அதுக்குண்டான நான் சொன்ன அளவு 2 லிட்டருக்கு நான் எவ்வளோ போடணும்னு சொல்லியிருக்கேன். அதை சிறப்பாக அந்த வாட்டரை ஃபுல்லாக குடிங்க. ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் வெண்பூசணி. எல்லாருக்குமே தெரியும், ஒயிட் பம்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதுன்னா நிறைய பேர் வந்து இது சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் 2 ஆப்ஷன் நான் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு வெயில் காலமாக இருந்தால் பம்கின் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு 2 கேக் சைஸ் எடுத்துக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா போட்டுக்குங்க, ஜூஸ் போட்டுக்குங்க. ஜூஸை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சிக்குங்க, 2 சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டிக்குங்க, தாராளமாக குடிச்சிடுங்க. ஓகேங்களா? எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? காலையிலையும் குடிங்க, நைட்லேயும் ஒரு 7 மணி 8 மணிக்கு ஃபுட்டுக்கு அப்புறம் ஒரு 8 மணிக்கு நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். இல்லை சார் எனக்கு கொஞ்சம் கூலிங் எஃபெக்ட் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹாட் வாட்டரில் ஜூஸ் வந்தவுடனே ஹாட் வாட்டர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிருங்க. ஓகேங்களா? இல்லை சார் எனக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் செயல்படுத்திடுங்க. சீரகம் பயன்படுத்தலாம், கொத்தமல்லி பயன்படுத்தலாம், பட்டை பயன்படுத்திடுங்க. எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இதுவும் சைடு எஃபெக்ட் வராது. பட் கூலிங் எஃபெக்ட் இருக்குதுன்னு உங்கள் மனசு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவில் சாம்பாரில், பொரியலில், கூட்டில் மேக்ஸிமம் வெண்பூசணி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நான் ஏற்கனவே ஃபுட்டு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நைட் டைம் ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை மேக்ஸிமம் ஏதாவது ஒரு வெண்பூசணி, ஒரு பொரியலோ கூட்டோ ஏதாவது ஒரு காய் கூட்டோ மட்டும் சாப்பிடுங்க, அதுவே போதும். நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து 8 மணி 9 மணி 10 மணிக்கு சாப்பிட்றதுனால தான் வெயிட்டு குறையிறதே இல்லை. ஓகேங்களா? அதனால் நைட் ஃபுட்டை மேக்ஸிமம் ஒரு 6, 6:30க்கு சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு காய், அதை வெண்பூசணியை வாரத்துக்கு ஒரு 3 நாள் 4 நாள் நீங்கள் இன்புட் பண்ணிக்கோங்க. மதியானம் சாம்பாரில் வெண்பூசணி போட்டுக்குங்க. ஸோ வெண்பூசணியை எவ்வளோக்கு எவ்வளோக்கு அதிகமாக யூஸ் பண்ண முடியுமோ நீங்கள் பொரியல்லையோ கூட்லேயோ தாராளமாக பயன்படுத்துங்க. ஜஸ்ட் பயன்படுத்திகிட்டே வாங்க. இந்த 2 மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு எக்ஸசைஸ் மஸ்ட்டு பண்ணுங்க. அதே மாதிரி ஹோட்டல் ஃபுட்டு அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் என்னென்ன சொல்லியிருக்கனோ அந்த ஃபுட்டு வந்து கரெக்டாக சாப்பிடுங்க. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் தெரியும், அதை செயல்படுத்துங்க.
என்வி சாப்பிட்றவங்களா இருந்தால் வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க, ஹோட்டலில் வேண்டாம். ஏன்னா ஆயில் வந்து குவாலிட்டியாக இருக்காது. ஃப்ரைடு சிக்கன் எதுவுமே நீங்கள் சாப்பிட வேணாம். ஜஸ்ட் இந்த 2 வழிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்ரி மந்த் நீங்கள் செக் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக 2 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் வெயிட் குறையும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எவ்வளோ வெயிட் குறையணும்னு நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். 100% ரிசல்ட் வரும். ஓகேங்களா? ஸோ இது வீட்டு வழிமுறைகள் தான், எந்த சைடு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு ஆகாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் இதுக்காக வந்து பவுடர்ஸ், இன்றைக்கெல்லாம் நிறைய டேப்லெட்ஸ் இந்த மாதிரிலாம் வருது, அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாங்க. இதை ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் ஒரு 3 மந்த்ஸில் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்துடும். வந்ததுக்கப்புறம் எவ்வளோ வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ சிறப்பாக செயல்படுத்துங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.